அதனால் தற்கொலை பண்ணதுக்கு மெயினாக என்ன காரணம்னா, நம்மளுக்கு வந்து இந்த உடல் முடிஞ்சோன்னா எல்லாம் முடிஞ்சிருது அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தினால வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. இங்கே நடக்கக்கூடிய இந்த வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கைன்னு. ஆனால் வேதங்கள் பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, இங்கே இருக்க வாழ்க்கை வந்து ஒரு கனவு மாதிரி. நம்ம எப்படி தூங்குறோம், ஒரு கனவு காண்கிறோம், அப்புறம் விழிச்சோன்னு நம்ம வந்து ஒரு தெளிவான மன ஏற்படுது, ஓ இது கனவு தான். அது மாதிரி இங்கே இருக்க பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே வந்து கனவு மாதிரி. அது மாதிரி இங்கே உள்ள இன்பங்களும் வந்து கனவு மாதிரி தான். அது வந்து உண்மை கிடையாது. உண்மை நிலை வந்து வேற ஒன்றானது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த உலகத்தில் வந்தீங்கன்னா கவலை இருக்குது, துக்கம் இருக்குது, துன்பம் இருக்கிறது, குழப்பம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது ஒவ்வொரு குழப்பம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது வந்து ஒரு உண்மையான வாழ்க்கை இல்லை. நம்ம எல்லாருமே ஆனந்தத்தை தேடுகிறோம். அந்த உண்மையான ஆனந்தம் எங்கே இருக்கிறது? அதுக்காக தான் அந்த மனித வாழ்க்கை வந்து கொடுக்கப்பட்டுள்ளது.